பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்த டயானா கமகே. இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு பாராளுமன்றத்தில் அமர்வதற்கான சட்டப்பூர்வ தகுதி இல்லை என உயர் நீதிமன்றம் இன்று எட்டாம் திகதி தீர்ப்பளித்துள்ளது. உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான காமினி அமரசேகர மற்றும் குமுதினி விக்கிரமசிங்க ஆகியோரின் இணக்கப்பாட்டுடன் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். தீர்ப்பை அறிவித்த நீதிபதி, பிரதிவாதியான திருமதி டயானா கமகே பிரித்தானிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி இலங்கைக்கு வந்துள்ளார் என்ற உண்மைகள் விசாரணையின் போது உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் டயானா கமகே தனது இலங்கை குடியுரிமையை நீதிமன்றத்தில் நிரூபிக்க தவறியுள்ளதாக நீதிபதி தெரிவித்தார்.
இதன்படி, அரசியலமைப்பின் எண்பத்தொன்பதாவது சரத்தின் கீழ், இலங்கை பிரஜாவுரிமையை இழந்த ஒருவர் இலங்கை நாடாளுமன்றத்தில் அமர்வது அரசியலமைப்புக்கு எதிரானது என நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதன்படி திருமதி டயானா கமகேவுக்கு இலங்கை குடியுரிமை இருப்பது உறுதிப்படுத்தப்படாததால், அவர் இந்நாட்டு நாடாளுமன்றத்தில் அமர்வதற்கு தகுதியற்றவர் என்றும் கோ வாரண்டோ உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் நீதிபதி தனது தீர்ப்பை அறிவித்தார். இராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்புரிமைக்கு எதிரான மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணையின் இறுதியில் உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. கடந்த பெப்ரவரி மாதம் பதின்மூன்றாம் திகதி விசாரணையை நிறைவு செய்த நீதியரசர்கள் அமர்வு, அதன் தீர்ப்பை காலவரையறையின்றி ஒத்திவைத்தது. இராஜாங்க அமைச்சரின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி மற்றும் பிரஜாவுரிமைக்கு எதிராக தாம் தாக்கல் செய்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்ட இரண்டு வாரங்களின் பின்னர் சமூக ஆர்வலர் ஓஷல ஹேரத் இந்த மேன்முறையீட்டு மனுவை முன்வைத்திருந்தார். டயனா கமகே மற்றும் பலரை தனது மேன்முறையீட்டின் பிரதிவாதிகளாக குறிப்பிட்ட ஓசல ஹேரத், இரட்டை குடியுரிமையை பெற்றுள்ளதால் டயனா கமகே நாடாளுமன்ற உறுப்புரிமையை வகிக்கத் தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு கோரியிருந்தார். திருமதி டயனா கமகேவின் பதவி நீக்கப்பட்டதன் காரணமாக வெற்றிடமாகவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு முஜிபுர் ரஹ்மானின் பெயர் முன்மொழியப்பட்டு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.